எங்கள் ஊரில் ஒருத்தர் செத்து போயிட்டாரு நாய்னா ஒரு பெரிய ராமம் போட்டு அவரை சாத்தி வச்சிருவா நாக்கால்ல உட்காந்துருக்காரு நல்ல பெரிய ராமம் எங்கள் ரெக்கராஜனே எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான் நல்ல பயன் துக்கவுட்ல இருந்தாலும் சிரிப்பு உண்டாக்கிட்டே இருப்பான் அங்கே போய் சிரிச்சாக்கா பார்க்கறவன் நம்மளை அடிப்பான்ல என்னடா இங்கே உட்காந்து சிரிச்சிக்கிட்டீங்க பைப்பான்ல அதனால நான் அவன்கிட்ட உட்கார மாட்டேன் எட்டி போயிடுவேன் ஆனால் அவன் என்கிட்ட வந்துடுவான் வந்து சொல்லுவான் என்கிட்ட வந்தான் வராத என்ன நாயனாவை பாருண்ணா யாரு சாத்திய வச்சிருக்கு அவரை பாருன்னா பார்த்தா அவர் ராமம் பெருசாக போட்டு ஏழுமலையானுக்கு போட்டுருக்குற மாதிரி போட்டிருக்கான் போட்டுரு நாயனா சிரிச்சுக்கிட்டே செத்துருக்காருன்னு அவர் கொஞ்சம் சிரித்த போதமாக இருக்கிறாரு நாயனா சிரிச்சுக்கிட்டே செத்துருக்காருன்னு ஆமாம் ஆமாம் நீ சும்மா அவர் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு சுற்றி இருக்கிறவன்லாம் அழுகுறான் பற்றியாண்ணா எல்லாரும் ஓன்னு அழுகுறான் ரொம்ப அழுகுறான் தலையில் தலையில் அடிச்சு அடிச்சுக்கிட்டு அழுகுறான் ஆமாம் அழுகுறான் இவன் பூராவும் நாயனாவுக்கு கடன் கொடுத்தவன் நாயனா எல்லாத்துக்கும் ராமத்தை போட்டு சிரிச்சுக்கிட்டே போகிறாரு அவர் சிரிச்சதுக்கு அதான் காரணமா அதான் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு அவர் சிரிச்சதுக்கு அதான் காரணம் பொங்கலாட்டு போறாரு இவனும் ஐயோ கொடுத்தமேன்னு சொல்லிட்டு இவன் அழுதுகிட்டு இருக்கிறான் சார் முகத்தில் ஒரு பொழிவு வரணும்னா இந்த மாதிரி ஒரு காரியத்தை சாதிச்ச நிறைவு வரணும் விதினா எது சார் விதிங்கிறதுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா நடந்து முடிஞ்சப்பறம் சொல்றதுதான் விதி சார் உடம்பு சௌகரியமா ஆகுமா சார் அது விதியை இருக்கு எப்படி செத்தான்னா விதி அதாம்மா சௌகரியா அதுதான் விதி இவன் ஒன்றும் சொல்ல மாட்டேன் விதின்னு ஒன்றும் கிடையாது எது நடக்குதோ அது விதி இல்லையா அதானே விதிங்கிறது எங்க எங்கள் வீட்டில் கிளம்பி செத்து போச்சு சார் நூற்றி ஏழு வயசு அது சாகிற போது யாருக்காவது வருத்தம் இருக்குமா இருந்துச்சு நூற்றி ஏழு வயசில் ஒரு கிளம்பி செத்தா வீட்டில் யாருக்காவது வருத்தம் இருக்குமா ஒரு இருபது வருஷமா அது போட்டு படாத பாட்டு படுத்தி போய் சேர்ந்தது அப்பாடா முடிஞ்சுது கிளமிக்கும் விடுதலை நமக்கும் விடுதலை பாடுபட்டவங்களுக்கும் ஒரு விடுதலை இல்லையா எல்லாம் முடிஞ்சு போச்சு எங்கள் சொந்தக்காரன்லாம் வந்திருந்தவங்கலாம் என்ன பண்ணுறான் ரெண்டு நாள் கழித்து உட்காந்து பேசுகிறான் நான் முடிஞ்சதுக்கு பிறகு எல்லாம் முடிஞ்சு போச்சு இப்போது யாராவது ஒருத்தர் வீட்டில் இருக்கணும் ஏன்னா துக்கம் கண்டுக்க சில பேர் வருவாங்க ரெண்டு நாள் நாலு நாள் கழித்து வருவாங்க அவங்களுக்கெல்லாம் செய்தி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் யார் இருக்கிறது எல்லோரும் ரெண்டு நாள் நாலு நாள் லீவு போட்டு வந்திருக்காங்க போயிட்டாங்க அப்போ ஒருத்தர் எங்கள் சித்தப்பா சொன்னார் நீ இருடான்னாரு என்ன நாங்கள் தான் ஊருக்கு போகிறோம் நீ இருன்னார் ஏன்பா எல்லாம் பெரியவங்க நீங்கள் போகிறீங்கிறீங்க என்ன இருக்க சொல்கிறீங்களே என்ன அதுக்கு எங்கள் சித்தப்பா சொன்னார் அது வர்றவனுக்கெல்லாம் ஒரே செய்தி திரும்ப திரும்ப சொல்லணும் அது ஒன்னால் தான் முடியும்னு ஏ அது என்ன நான் அப்படி சொல்கிற ஆளான்னு அதை விட பதினெட்டு வருஷமாக ஒரே புஸ்தகத்தை பாடம் நடத்திட்டு இருக்கேன் நீ சரி இப்போ என்னாச்சு நான் இருக்கணும் அது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு அது ஒரு பெரிய கலை எங்கள் ஊர்லலாம் அப்படி உங்கள் ஊரில் எப்படினு தெரியாது திண்ணையில் உட்காந்துருக்கணும் எதுக்கு வெத்தல சீவல்லாம் வச்சு விபூதி பூசி இருக்கணும் அதை குளிச்சுட்டு வந்ததாக ஒரு அர்த்தம் அந்த விபூதியை நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியில் குழச்சி பூசிட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு தாங்கும் நாலு நாள் நாலு நாள் ஓடும் ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை குளிச்சா போதும் அது தள்ளிட்டு வருது நான் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு உட்காந்துருவேன் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும் எங்கள் வீட்லேருந்து நாலாவது வீட்டில் ஒரு ஆள் இருக்கான் சார் அவன் அன்னைக்கே வந்திருக்கலாம்ல அவன் நாலு நாள் கழித்து வரான் வரும்போது எப்படி வர்றான்னு கேட்டிங்கன்னா அதுதான் முடிச்சிடலாம் அதுக்குள்ளே முடிச்சிடலாம் வந்தால் ஒரு துண்டை எடுத்து வாயில் வச்சுக்கிறான் சார் அது எதுக்கு துண்டு வச்சானோன்னு எனக்கு அது வரைக்கும் தெரியாது அன்னைக்கு தெரியும் துண்டை வச்சுக்கிட்டு தம்பின்னான் வாங்கண்ணே பாட்டி அவனுக்கு செத்தது யாருன்னே இன்னும் தெரியல பாட்டி தானான்னு கேட்டேன் பாட்டி தான் உட்காருங்க தாத்தா பாட்டி தான் உட்காருங்க அடுத்த கேள்வி கேட்பான் என்ன கேட்குறான்னா என்ன பண்ணிச்சுமா என்ன பண்ணிச்சுன்னா நூற்றி ஏழுக்கு ஏதாவது பண்ணணுமா நூற்றி ஏழு ஆனதே காரணம் தான் இவன் என்ன கேட்குறான் என்ன பண்ணிச்சுங்கிறான் இப்போ இவனுக்காக நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும் இல்லையா அதோட நான் சொன்னேன் இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு சும்மா நானாக சொல்கிறேன் இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு எங்கள் ஊரில் ஒரு டாக்டர் இருந்தேன் அவர்கிட்டலாம் கொண்டு காமிச்சாச்சு அது அதுதான் விதிகிறது நான் அவர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம் அந்த டாக்டர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம் சொல்லிவிட்டேன் அவன் வந்தவன் கேட்குறான் அவர்கிட்ட ஏன் காமிச்சிங்க அவர் டாக்டர் இல்லையே யமனுக்கு ஒரு ஏஜென்ட் மாதிரிலாம் வேலை செய்ய நான் அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது என்ன மாதிரி பண்ணிட்டோம் தெரியாத இவர் பேரை சொல்லிட்டே ஏங்க அவருக்கு என்னென்னா எம்மனுக்கு ஏஜென்ட் அப்போ நீங்கள் வேறு என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க நூற்றி ஏழு இங்கே வலிக்குதுங்குது நம்ம என்ன செய்யலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க ஏன்னா அடுத்த ஆளுக்கு சொல்லலாமேன்னு நான் கேட்குறேன் அவன் அவன் சொல்கிறான் தஞ்சாவூர் கொண்டு காட்டியிருக்க வேண்டியதானே என்ன தஞ்சாவூருக்கு தஞ்சாவூருக்கு அழைச்சிட்டு போய் கா எதை நூற்றி ஏழு ஆ நூற்றி ஏழை நூற்றி ஏழு நூற்றி எட்டில் அழைச்சிக்கிட்டு போய் நூற்றி எட்டுன்னா இங்கே ஆம்புரன்ஸ் அது சரியா கொண்டு போனால் அது போகிற வழியிலேயே முடிஞ்சு அங்கே கொண்டு போகிறதா அங்கே இதெல்லாம் இவனுக்கு ஆசை தஞ்சாவூர் கொண்டு போயிருக்க வேண்டியதானே என்ன சரி அடுத்த ஆளுக்கு வச்சுக்கிறேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த ஆள் வந்தா சார் நான் அந்த டாக்டர் பேரை சொன்னதில் என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா அந்த டாக்டர் அது மாதிரி ஒரு டாக்டர் தான் அவர் ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் ஒருத்தருக்கு ரொம்ப சீரியஸாக போச்சு அவர் பையன் என்ன பண்ணால் தந்தி கொடுத்தான் சொந்தக்காரவங்களாம் தந்தி கொடுத்தான் ஒரு இருபது முப்பது பேர் வந்துட்டானு நெருங்கின சொந்தக்காரர் அவருக்கு முடிய மாட்டேங்க இழுத்துக்கிட்டே வந்த வந்தவன் உங்களாவது சரி போயிட்டு அப்புறம் வரலான்ட்டு போகலாம்ல அவனும் போக மாட்டேங்கிறான் இவரும் போக மாட்டேங்கிறாரு அவனும் போக மாட்டேங்கிறான் பணம் மட்டும் போய்கிட்டே இருபத்தஞ்சு பேருக்கு முப்பது பேருக்கு வச்சுட்டு தினம் மூணு வேலை சாப்பாடு போடுறோன்னா எவ்வளோ செலவாகும் ஒரு வாரம் ஆச்சு சாவ மாட்டேங்கிறாரு இவனும் இருந்து ஒரு தடையாக பார்த்துட்டு போயிடுவோங்கிறான்னு உங்கள தவிர போமாட்டங்க அதில் வந்தவன் ஒருத்தன் சொல்கிறான் தினம் இட்லி போடாதீங்க நாளைக்கு பூரி போடுங்க பூரி இட்லி தின்னு நாக்கு செத்து போச்சு அவள் பார்த்தான் என்னடா இதுக்கே என்னால் முடியல இன்னும் பூரி வேறையாக போடணுண்டா அப்படின்னு ஏண்டா தந்தி ராத்திரில தூக்கம் இல்லை சார் இப்படி போகிறான் தெருவில் அலைகிறான் அடுத்த வீட்டுக்காரன் பார்த்தா என்னென்ன ஏன் என்னமா கவலையாக இருக்கீங்க என்னென்னு அப்போ அதுமாரி தந்தி கொடுத்துட்டேன் எல்லாம் வந்துட்டானுவோ போக மாட்டேங்கிறானுவோ அவரும் போக போகமாட்டேங்கிறாரு அவன ஒன்று போக மாட்டேங்கிறான் என்ன பண்ணுறது தெரியல பணம் போயிட்டே இருக்கப்பா நான் சொல்கிறபடி செய்யலாமே நம்ம டாக்டர்கிட்ட காமிச்சிருக்கலாமே ராவணா அவன் கேட்டான் காமிச்சா உடனே உடனே இல்லைன்னா கைராசி டாக்டர்னே அவருக்கு பேர் கேட்பானே கையை தொட்டோன்னு மேலே ஆ ஆ இல்லைன்னா அப்படி சொல்கிறீங்க நூறுரூவா செலவாகும்மா கொண்டு காட்டு சரி மறுநாளைக்கு அழைச்சிட்டு போய் இந்த மாதிரி டாக்டர் ஒரு ஒரு வாரமாக இப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கு போக மாட்டேங்குது எங்கள் அடுத்த வீட்டுக்காரர் தான் அப்புறம் உங்கள்கிட்ட காட்டலான்னு ஒரு யோசனை சொன்னார் நான் அதோட வந்தேன் கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஒரு ஏற்பாடு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அவர் சொன்னார் எத்தனி நாளாக இப்படி இருக்குன்னாரு ஒரு வாரமாக இவ்வளவு நாள் என்ன கிழிச்சியா அன்னைக்கே வர வேண்டியது தானே அன்னைக்கே வந்து அன்னைக்கு ஒரு வாரம் செலவு மிச்சம்னா சொல்றான் சொல்றான் எனக்கு தெரியாது அவர் சொன்னவன்தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு கண்டாய்க்கு அப்படின்னு என்னதான் அப்படி வச்சு இந்த கையை அப்படி தொட்டு பார்ப்பாரு பார்த்துட்டு அந்த ஆள் என்ன சொல்கிறான்னா தூத்திட்டு போட்டு முடிஞ்சு வச்சு அவர்கிட்ட வந்த கேஸ் எதையும் அழைச்சிக்கிட்டு போகணும் சொல்கிறது இல்லை அவர் வாயால் தூக்கிட்டு போ அது தொட்ட உடனே போகிறதுனால அவருக்கு கைராசி டாக்டர்னு ஒரு பேர் வந்துடுச்சு அவர் பேரை நான் சொல்லி தொலைச்சேன்னா அவர் ஒரு நாள் அவர் என்ன பண்ணாரு சார் மெட்ராஸுக்கு போயிட்டு வர்றார் வந்து நாகூரில் இருந்தால் போலாம் வந்து இறங்குறாரு நான் வந்து இறங்கி முந்தி போகிறேன் இவர் பின்னாலே ட்ரெயின்ல நான் வந்துட்டேன் அவரு வந்து எனக்கு தெரியாது அவர் வேற கோச்சில் இருந்தார் நான் வேற வேற கோச்சு இறங்கி பின்னால் வந்தவர் என்னை பார்த்துட்டார் புலவரே என்னார் ஆகா அவர் சவுண்டு மாதிரி அப்படின்ட்டு அப்படின்னுட்டு சார் நான் வரேன் சார் அப்படின்னு இருங்க ஆனால் இவரை இவரை காலகால கால நேரத்தில் இவரை பார்க்கறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு தெரியும் தெரிஞ்சு நான் போயிடலான்னு பார்க்குறேன் விட மாட்டேங்கிறேன் இருக்க எப்படி வீட்டுக்கு போவீங்கன்னார் ஆ ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடுவேன் சார் கார் ரொம்ப கார் வந்துருக்கீங்களா கார் அது நம்ப ஆரம்பிச்சு கொண்டு உங்களை வீட்டில் விட்டுட்டு நான் போகிறேன் வீட்டில் விட போகிறீங்களா வீட்டுக்கே விட போகிறீங்களா தெரிய சரின்னுட்டு போனேன் டிரைவரை பின்னால் உட்காருன்னார் என்னை முன்னாடி பக்கத்தில் உட்கார வைச்சார் சார் அன்னைக்கு நடந்த ஒரு ஆச்சரியம் இப்படி போகும்போது எதுக்க இறந்து போன ஒருத்தரை தூக்கிட்டு வரணும் சார் அதை பார்த்துட்டு அவர் என்ன செஞ்சார் தெரியுமா இது எப்படி நடந்துச்சின்னு தார் சார் அதாவது தான் ஊர்ல இல்லாத போது நான் சொன்ன போனா போது உடுங்க சார் வேற எமனா அந்த இப்படி எல்லாரும் வர்றவன் பூரா என்ன பண்றான் சார் நான் சொல்றேன் அதுக்கு ஒரு மறு கேள்வி கேட்கறான் சார் ஏன் அதை செய்யல இப்ப அவன் கேக்குறதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா பாட்டி செத்ததுக்கு துக்கம் கண்டு வந்தவ மாதிரி இல்லை அந்த பாட்டியை நான் ஏதோ பண்ணிட்டது மாதிரியும் அதுக்கு இவனுலாம் நீதி விசாரணைக்கு வந்தவ மாதிரி கேள்வி கேட்டான் அடுத்தபடி ஒருத்த வந்தான் தம்பின்னா அதே துண்டு வச்சுக்கிறது எதுக்குன்னு நான் அப்போ தான் சார் கண்டுபிடிச்சேன் நூற்றி ஏழு செத்து போனதுக்கு எனக்கே வருத்தம் இல்லை அவனுக்கு என்ன வருத்தம் அவனுக்கு வருத்தமாக இருக்கும் ஆனால் துண்டு வச்சுக்கிட்டு வருத்தமாக இருக்கிறது மாதிரி பாட்டினா அப்படின்னு சொன்னால் துயரமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான் இடையிலேயே சிரிப்பு வந்தாலும் வரலாம் தெரியாமல் தான் குண்டு வச்சு மறைச்சிக்கிறாங்கிறது எனக்கு அன்றைக்கி தான் நான் கண்டுபிடிச்சேன் அந்த விஷயத்தை அப்புறம் அடுத்தபடி ஒருத்தன் வந்தான் தம்பி பாட்டி நான் பாட்டி தான் உட்கார் என்ன என்ன பண்ணிச்சுன்னா ஒன்றும் பண்ணலைன்னு அப்புறம் அவனுக்கு மேற்கொண்டு என்ன பேசுறேன்னு தெரியல அப்புறம் நான் விதி முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் அது சரிதான் விடுங்கன்ட்டான் எல்லாம் என்ன செய்வானோன்னு கேட்டிங்கன்னா கண்ணை வச்சு போகணும் அந்த காலத்தில் கண்ணை வச்சுருவான் ஓட்டை விட்டுருவான் அதுக்குள்ளே நுழையணும்ல வீட்டுக்குள்ளே உள்ளவன் முழிச்சுக்கிட்டு இருக்கானா தூங்குறானான்னு எப்படி தெரியும் ஒரு கால் முழிச்சிக்கிட்டு இருந்தானா இவன் உள்ளே போகணுன்னு பிடிச்சி கட்டி போட்டு அடிச்சிட்டான்னா அதுக்காக என்ன செய்வான் ஓட்டை விட்டதுக்கு அப்புறம் டக்குன்னு அவன் நுழைய மாட்டான் ஒரு குச்சியில் பானை இருக்குது பாருங்கள் அதை கோத்து உள்ளே விடுவான் தலை வர்ற மாதிரி தெரியும் கனங்க ரேன்னு இருட்டில் அங்க இருக்கிறவன் ஆள் வாங்கிட்டான்டான்னு ஓங்கி அடிப்பான் பானை உடஞ்சவனே இவன் ஓடிடுவான் சரிதான் நான் சொல்றது நீங்க சொல்றது என்னமோ நான் நான் தான் கண்ணம் போட்ட மாதிரி நான் கண்ணம் போட்ட மாதிரியும் அவர் பானையை உள்ள விட்ட மாதிரியும் இல்லை இல்லை இந்த விஷயம் ரெண்டு பேருக்கு தெரியும் யாருக்கு திருட போனவனுக்கும் தெரியும் திருட்டு கொடுத்தவனுக்கும் தெரியும் அவன் உள்ள இருக்கிறவன் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் திருடுறவன் இவனுக்கும் தெரியும் பார்த்தவன் அவனுக்கு தெரியும் ரெண்டு பேருக்கும் தெரியும் அதனால நீங்க பார்த்தவங்க கூட இருக்கலாம் ஒன்று சொன்னாங்க திறன்மனை நயத்தல் ரொம்ப கேடு இல்லையா சார் காமம்ங்கிறது மனுஷனுக்கு இயற்கை அந்த காமத்தை வென்றவர்கள் யாருமே கிடையாது ராமகிருஷ்ண பரமகம்சர் ஒரு கதை சொல்றார் சாமியார்லாம் இருக்கான் ஒரு இடத்துல எல்லாமே சாமியார் தான் அதான் முற்றும் துறந்த முனிவன் இவன் என்ன செய்கிறான் கேட்டிங்கன்னா ஒரு நாள் தலைமை குரு கிட்ட போய் கேட்குறான் நாங்களே கூட்டிக்கணும் நாங்களே தண்ணி தெளிக்கணும் நாங்களே சமைச்சுக்கணுன்னா கஷ்டமாக இருக்கு சும்மா ஒரு கேள்வி வயசானதே ஒரு வேலை பார்க்கறதுக்கு வைக்கக்கூடாதான்னு கேட்குறான் அதெல்லாம் ஒன்றும் வேணா நீங்களே உங்கள் வேலையை பார்த்துங்கன்ட்டார் அவர் அவங்களும் அதை சும்மா சும்மா கட்டிக்கிட்டே இருந்தான் அப்போ அவர் என்ன பண்ணார் ஒரு நாள் நல்லா உப்பு நிறையா போட்டு ஆகாரத்தை கொடுத்து கொண்டு உள்ளார படுக்க வச்சு கதவை வெளியில் பூட்டிட்டார் தண்ணி தாகம் தாங்கலை கதவை இழுத்துக்கிட்டு பார்க்குற அனுபவம் துறக்க முடியாது நம்ம போட்டு பூட்டிட்டு போயிட்டான் அந்த சாமி நமக்கு தாகம் தாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இது அப்புறம் பார்த்தா ஒருத்தன் கண்டுபிடிச்சான் ஒரு இடத்த காலையில் சாணி கரைச்சி போடுறதுக்காக சாணி இது ஊற வச்சு வச்சுருக்கான் அந்த ஒருத்தனுக்கு தாகம் தாங்காமல் என்ன பண்ணான் அந்த சாணி தண்ணியை மேலால் கொஞ்சம் அள்ளி குடிச்சிட்டு வந்தான் அடுத்தவன் பார்த்தான் அதே இன்னொரு கை குடிச்சிட்டு வந்துட்டான் காலையில் பார்த்தா சாணி தண்ணியே இல்லை காலையில் சாமியார் தலைமை சாமியார் வந்தார் குரு என்ன நீ படகு பூட்டிட்டு போயிட்டாயா அப்படின்னு சொன்னா அவன் சாணி கட்சி வச்சுருந்த தண்ணியை காணுமே எங்கன்னா எல்லாம் குடிச்சோன்னா அதனால கிளவியை அனுப்பல என்ன தாகம் வந்தா சாணி தண்ணியே விட மாட்டேங்கிறியே இது நான் சொல்ற கதை இல்லைங்க ராமகிருஷ்ண பரமகம்சர் சொல்ற கதை

எத்தி ரெண்டு கம்பி வச்சு எண்பத்தி மூணு ஆரம்பி காங்கிரீட் கம்பி எதுங்கிரீட் கம்பி அதான் அதான் அதாவது வயசுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை வீட்டில் மாடியில் ஒரு ரூம் கட்டலாம்னு முடிவு பண்ணேன் ஒரு கொத்தனார் வேலை பார்த்துட்டுல ஒரு நாள் நான் என்ன பண்ணேன் கடத்தருக்கு போயிட்டேன் கடத்தருக்கு போனேன்னா நேரம் ஆயிட்டு கடத்தருக்கு போனேன் கடத்தருக்கு போயிட்டு நேரம் ஆயிட்டு ஒரு மணி ஆகிட்டு திரும்பி வர்றதுக்கு அந்த வேலை பார்த்துருந்த கொத்தனார் கீழே இறங்கி வந்து எங்கேயா போனேன் இவ்வளவு நேரம்னு கேட்குறான் எனக்கு ஆத்திரமா போச்சு நீயா யா சொல்லணும் எனக்கு என்னை கேட்குற நான் எங்கே போனா உனக்கு என்ன இல்லையா மூணு கம்பி வேணையா அது இல்லாமல் வேலை நின்று போயிருக்கு ஓஞ்சம்பளம் தான் நீ தான் சம்பளம் கொடுக்க போகிற வேலையே பார்க்கல இருந்து உன்னை தேடி தேடி பார்க்குறேன் காணும் இப்போ தான் வர்றேன் சரி இப்போ என்ன செய்யணும் மூணு கம்பி வேணும் டென் எம்எம் கம்பியில் ஒரு மூணு வேணும் டென் எம்எம் கம்பி மூணு கம்பி மூணு கம்பி வேணும் இது மூணு வாங்கி எப்படி தூக்கிட்டு வர்றது தட்டு ரிக்ஷாவில் போடுறதா அது போய் என்னென்ன போய் யோசனை பண்ணிக்கிட்டு நான் போகிறேன் வந்தது வேற வேர்த்து ஊற்றுது மயக்கமாக இருக்கு போய் அந்த வண்டி டூ வீலர் அதில் போய் அப்படி திரும்பினேன் அந்த இடத்துல ஒரு கிழவி ஒரு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும் ஏங்க நான் என்ன சொல்றேன் ஒரு கிழவினதுக்கே நீதிபதி இந்த சிரிப்பு சிரிக்கிறீங்களே இந்த சிறு இருந்தா என்ன சிரிப்பு சிரிப்பீங்க அது என்ன பண்ணுச்சு ஐயான்னு நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வண்டியை கிட்ட போனே என்னம்மா உங்கள் பேச்சுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னுச்சு எனக்கு எப்படி இருக்கும் இப்போ கம்பி எப்படா வாங்குறது எப்படி தூக்கிட்டு வர்றது வெயில் வேர்த்து ஊத்துதே நினச்சிக்கிட்டு இருக்கிற போது இது வந்து உங்கள் பேச்சுனா ரொம்ப பிடிக்கும் ஆடா ஏமா நீ போம்மா அப்படின்ட்டு கிளம்புனேன் டக்குன்னு அந்த அம்மா ஒரு செய்தி சொல்லிச்சு பாருங்க என்னை விட எங்கள் சித்ராவுக்கு உங்கள் பேச்சுனா உயிருந்துச்சு வண்டியை ஆஃப் பண்ணிட்டேன் என்ன வயசாக ஆவாயிடுச்சு வயசு எண்பது வயசு என்ன எண்பத்தி ரெண்டெண்டு எழுபத்தஞ்சி ஒரு வசதி இல்லாதவன் ஒரு பெரிய அழகு இல்லாதவன் ஒண்ணு இல்லாதவன் இது எல்லாம் இருக்கிறவன் ராவணன் நம்ம ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுங்க அதுக்காக சொல் நான் சொன்னேன் உங்கள் ஊடு எங்கேம்மா இருக்குதுன்னு கேட்டேன் அது சொன்னிச்சே இந்த ஒரு அடையாளம் சொன்னிச்சு இங்கே போய் அப்படி போய் அப்படி போய் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லுது இதுக்கு அவனுக்கு கம்பி வாங்கிட்டு கொண்டு கொடுக்கணும் வெயில் ஜாஸ்தியாக இருக்கு எல்லாம் தெரியுது சார் அத்தனையும் தெரியுது அந்த சித்தராங்கிற பேர் வந்த உடனே நீ பின்னால் உட்காருமான்னு உட்காந்துச்சு அதை சிட்டு போய்ட்டு போய் கொண்டு ஐயே இந்த இடையில இடையில இது நெனைப்பு வருது போனால் கொத்தனார் திட்டுவாரு கொள்வாரு அவன் திட்டுலாம் திட்டுட்டு போகிறான் போ சித்ராவை எப்போ பார்க்க போறோம் அப்படின்னா அப்படியே உண்மையை சொல்கிறேன் உண்மைன்னா நான் வெக்கம் இல்லாமல் சொல்கிறேன் நான் வெக்கத்தோட கேட்டுக்கிறேன் இல்லை அவ்வளோதான் நம்ப சொல்லலாம் அதுக்கு மாதிரி என்ன ஆச்சு போனேன் போய் அந்த வீட்டுக்கிட்ட போனோடனே அந்த அம்மா ஏறி முன்னாடி போச்சு நான் பின்னாலேயே போய் பார்க்குறேன் ஒருத்தரை காணும் வீட்டில் ஆமாம் சித்திரான்னு சொன்னிச்சே ஒன்று தீ அப்படின்ட்டு பார்த்து அது சொன்னிச்சேன் அந்த அம்மா உட்காருங்க சார் சித்திராவை அழைச்சிட்டு வந்துடுறேன் உட்காருங்க சரின்னு பார்த்துட்டு போகலான்ட்டு உட்காங்க கிட்டக்கட்டு சித்ரா சித்ரான்னு சத்தம் போட்டுக்கிட்டு உள்ளே போச்சு போனது அங்கேருந்து அழைச்சிட்டு வருது சார் சித்ராவை அதால் நடக்க முடியல இப்படி கையை இப்படி கொடுத்து மெதுவாக தள்ளிட்டு வருது கை கை தாங்கலாம் கை தாங்கலாம் கை தாங்க மெதுவாக நடக்குது இதுவே தடுமாத்தம் அதான் இது போய் அதை தாங்கிட்டு வருதுன்னா எப்படி இருக்கும்னு பார்த்துக்க கொண்டாந்து கிட்ட கொண்டாந்து உட்கார வச்சா அது உட்கார முல்லை பொத்துன்னு உழுது சொன்னிச்சு இதான் சித்தரா எங்கள் அக்காச்சு நான் சொன்னேன் நல்ல வண்ணம்மா ஏ விடு இருங்க காப்பி சாப்பிட்டு போகலாம் காப்பி கிழமை வேணால் இதே போது விடு என்ன நான் போகிறேன் அப்படின்னு டக்குன்னு அந்த சித்ரா சொன்னிச்சு பாருங்க கொஞ்சம் இருங்க ஐயா கொஞ்சம் இருங்க ஐயா எங்கள் அத்தை சென்னையிலேருந்து வந்துருக்கு